வணக்கம் மக்களே, welcome to voice of brothers. நான் உங்கள் மௌலி. ஆக்சுவலி இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இந்த ரெண்டு நாளாக மூணு நாளாக எனக்கு என்ன வருதுன்னா,
என்னடா விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
கொடுவாய் அன்பு, இந்த பதினஞ்சு வயசு பையன் இவன் ஸ்கேம் பண்ணிட்டான் ஸ்கேம் பண்ணிட்டான், பணத்தை ஏமாற்றிட்டான், திருடி பணத்தை திருடிட்டான், எல்லாத்தையும் ஏமாற்றி தான் இந்த தார் ராக்ஸ் வாங்கியிருக்கான் அப்படின்னே தான் ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு.
ஃபேமிலிஸ் எல்லாரும் கார் வாங்கிட்டா கார் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே ஃபேமிலிஸ். இப்போதைக்கு நான் வெறும் கார் புக்கு தான் ஃபேமிலிஸ் பண்ணியிருக்கேன். அது
எனக்கு ஃபஸ்ட்டு அந்த பையனை பற்றி அந்தளவுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. சரி என்னடா ஸ்கேம் பண்ணா என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி அவனோட சேனலுக்குள்ளே போய் பார்த்தேன். ஸோ பார்த்தப்ப தான் தெரியுது அவன் எப்படி வியூவர்ஸை ஃபஸ்ட்டு ஏற்றிருக்கான்னா, முதல்ல இந்த வியூவர்ஸ் போடுற சேலஞ்செல்லாம், அந்த உப்பு மேலே முட்டி போட்டு நிற்கிறது, உடம்பு பூரா மிளகா பொடியை தேய்ச்சிட்டு வெயிலில் படுக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லி இந்த அழுது அழுது ஃபே ஃபேமிலிஸு ஃபேமிலிஸ்ன்னு சொல்லி வியூவர்ஸே ஏற்றிருக்கான், ஃபாலோவர்ஸே ஏற்றிருக்கான். ஸோ
ஓ, குரலி வித்தையா?
உப்புல முட்டி போட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லா ரெட் கலர் ஃபுட் சாப்பிட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். நைட்டு ஃபுல்லா ஒரு பேக்கரியில வேலை பார்க்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். நைட் ஃபுல்லா குளிர்ல நிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ரோட்ல செர்பியன் கெட்ட போட்டு ஆட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். உடம்பு ஃபுல்லா மிளகா பொடி தேய்ச்சி வெயில படுக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். லேடிஸ்
ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ணியிருக்கான், டிவிகே தான் கண்டென்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்களை வந்து நான் நேரில் பார்த்தேன், விஜய் அவர்கள் வந்து எனக்கு ஃபோனில் பேசினார், சிவகார்த்திகேயன் கூட ஃபோனில் பேசினார், அண்ட் இதெல்லாம் எப்படின்னா விஜய் கூட ஃபோட்டோ எடுத்த மாதிரிலாம் போட்டான். அதை போட தெரிஞ்ச அந்த பையனுக்கு கீழே ஏஐ ஜென்ரேட்டர்னு இந்த ஜெமினி ஏஐயில் வந்து ஒரு பிக்கு வரும், அதை மறைக்க தெரியல அந்த பையனுக்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
வணக்கம், நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
ஆ நல்லா இருக்கீங்களாண்ணா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேண்ணா.
ஆஹ் வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன் நண்பா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணா உங்க பிக் ஃபேனுண்ணா.
Thank you thank you thank you நண்பா. நானும் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
யாருங்க சொன்னா நான் மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு போலன்னு?
குலசாமி இவன் அடிவே தந்த வேர்வை.
எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவை விட்டுக் கொடுக்கிறேன்.
என்னடா மாலை போட்டு கிறிஸ்துமஸ் ஃபேன்ஸ் ஜனநாயகம் படம் ஆடியோ லான்ச்சுக்கு நம்ம
அனைவருக்கும் என்னுடைய
தளபதி விஜயண்ணா.
ஸோ இத்தனை பண்ணி ஃபாலோவர்ஸை ஏற்றிட்டான். ஸோ இப்போது அடுத்து என்ன பண்ணுறான்னா, இவன் மட்டும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கு பின்னாடி இவங்க ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் இதை தூண்டி விட்டு தான் இவன் பண்ணுறான். என்னென்னா, எப்படி சம்பாதிக்கிறது, அடுத்து இத்தனை பேர் மக்கள் இருக்கிறாங்க, நம்மளை பார்க்குறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, ஸோ இவங்களை வச்சு பணம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறான், கேமிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறான். கேமிங் ஆப்னா இந்த மற்ற மாதிரி இல்லாமல் எப்படின்னா, இப்போ ட்ரேடிங் மாதிரி, நீ ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா நான் ரெண்டாயிரரூவா உனக்கு இன்வெஸ்ட் பண்ணி டபுள் பண்ணி தருவேன், பத்தாயிரரூவா கொடுத்தீங்கன்னா இருபதாயிரரூவாய் கிடைக்கும்.
ஏய், காசு காசு கொடு, காசு காசு குர்றா.
ஸோ இது ஆல்ரெடி நம்ம மக்களை பற்றி தெரியும். இந்த மாதிரி பணம் டபுளிங் கிடைக்கிறதுனா நிறையா பேர் ஏமாந்து போகிறது. இது ஏமாறுறது கூட பிரச்சனை இல்லை, எப்படி ஒரு பதினஞ்சு வயசு பையனை நம்பி நீங்கள்லாம் ஏமாந்தீங்கன்னு தான் எனக்கும் தெரியல. அவன் என்ன ப தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு என்ன அதை பற்றி தெரியும்னு நினச்சி நீங்கள் அவனை நம்பி காசு போட்டீங்க. அவன் வெறும் பதினஞ்சு வயசு, ஒரு மேஜர் கூட கிடையாது. ஸோ அந்த பையனை நம்பி காசு போட்டு இத்தனை பேர் ஏமாந்துருக்கீங்க.
செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இப்படி மட்டும் அவன் ஏமாத்தல மக்களே, இன்னொன்று என்ன பண்ணியிருக்கான்னா, அவனுக்கு தெரிஞ்ச இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஆறாயிரரூவா அனுப்புங்க, என்னோடய கேமராமேனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு நாலாயிரரூவா அனுப்புங்க, என் வீட்டில் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, நானும் என் ஃப்ரெண்டு பைக்கில் போகணும், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்படி ஒவ்வொரு கதையாக சொல்லி சொல்லி பணம் வாங்கியிருக்கிறான். ஸோ இவன் எப்படி இவனோட ஸ்கேம் வெளியே வந்ததுன்னா, ரீசெண்டாக தார் ராக்ஸ் வாங்கிட்டோம் ஃபேமிலிஸு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறான்.
நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கார் வாங்க போகிறோம் ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது ஃபேமிலிஸ். நம்ம.
ஸோ அந்த வீடியோ பார்த்தும் எல்லாத்துக்கும் ஷாக், எப்படி ஒரு பதினஞ்சு வயசு பையன் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரானா தார் ராக்ஸ் வாங்கிடலாமா, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் என்ன சொல்கிறான்னா, ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்கிட்டோன்னு சொல்கிறான். ஸோ இவனோட ஸ்கேம் எல்லாம் வெளியே வர்ற வெளியே வர்ற என்ன சொல்கிறான், இருபத்தி ஓராயிரம் ரூபா முன்பணம் கட்டியிருக்கேன், மீதியெல்லாம் இஎம்ஐ கட்டி வாங்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறான். ஸோ அந்த இடத்துல மாட்டினது தான் ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்சராக ஒவ்வொரு யூடியூபராக வெளியே வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவனை. இந்த மாதிரி அவன் சரி ஏன் இத்தனை நாள் அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணலைன்னா, சரி சின்ன பையன் நம்ம அவனோட லைஃப்பை கெடுக்க வேண்டாம், மெசேஜ் கான்வர்சேஷன்லேயே அவன்கிட்ட பேசி பணத்தை வாங்கிக்கலாம், ஏன் ஒருத்தரோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணணும்னு மற்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் நினச்சிருக்காங்க. ஸோ இந்த பையன் அதெல்லாம் பற்றி யோசிக்கல, நமக்கு காசு தான் முக்கியம். தம்பி உனக்கு இதனால எல்லாரும் உன் மேலே கேஸ் போட்டால் என்ன ஆகுங்கிறது உனக்கு தெரியல, இதோட பின்விளைவு என்னங்கிறது உனக்கு தெரியல, ஏதோ உன்னை யாரோ சொல்கிறாங்க தூண்டி விடுறாங்கன்னு சொல்லி ஈஸியாக செஞ்சிட்ருக்கிற. இப்போது இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து உன் மேலே கேஸ் போட்டாங்கன்னா உனக்கு அதனால் எவ்வளோ பெரிய ஃபைன் வரும் தெரியுமா? அதை நீ எப்படி கட்டுவ? இது நீ மைனராக வேறு இருக்க, மேஜர்னால் உன்னார இந்நேரம் ஜெயிலே போட்டிருப்பாங்க. ஸோ மைனராக போயிட்டேங்கிறனால அந்த ஒன்று பண்ண முடியாது உன் மேலே. இதெல்லாம் தெரியாமல் அந்த பையன் எல்லாத்துக்கிட்டையும் பணத்தை வாங்கியிருக்கான். இதில் நிறைய பேர்த்துக்கு பணம் திருப்பி அனுப்பிச்சிட்றேன் எனக்கு, அதாவது ஒரு வீடியோ போடுறான், ஏமாந்தவங்கள கமெண்ட் பண்ணுங்க நான் வந்து பணத்தை அனுப்பிச்சிட்றேன்னு, ஆனால் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிட்றான். இது வந்து என்ன ஒரு புத்திசாலித்தனம்? எல்லாத்துக்கும் பணத்தை திருப்பி அனுப்புவாராமா, கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருவாராமா, கமெண்ட் போடவும் சொல்லுவாராமா. இப்போது நிறைய இன்ஃப்ளூயன்சஸ்ஸு அவங்க பேசின சேட்டு, அவங்க கூட பேசின ஃபோன் ரெக்கார்டிங்கெல்லாம் வெ வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவன் என்ன சொன்னான், அவங்க அண்ணன்ட்ட பேசினது எல்லாத்தையுமே ரெக்கார்டிங் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய தப்பு. அதாவது பதினஞ்சு வயசுலேயே இந்த அளவுக்கு ஒரு ஸ்கேமராக இருக்கான்னா இவன் வளர்ந்தான்னா எந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுவான் மக்களுங்கிறது நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்ம ஊரில் ஆல்ரெடி ஸ்கேமிங்கிறது ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்குது. நம்ம மக்களுக்கு தான் இந்த மாதிரி எதை போட்டாலும் அவங்க நம்பி காசு போட்டுறது பழக்கமாச்சே. இப்போது இவர் பதினஞ்சு வயசு சின்ன பையனை நம்பியே போடுறாங்கன்னா இவன் இப்படியே தொடர்ந்து வளர்ந்து பெரியவனானதும் இந்த மாதிரி பெருசாக ஸ்கேம் பண்ணான்னா நம்ம மக்கள் ப ஏமாறாமல் என்ன பண்ணுவாங்க? இதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரோ ஒரு யூடியூப் இன்ஃப்ளூயன்சரோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது என்னன்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்க. அது என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒரு கேமாக ஒரு ம முதல்ல இந்த கேமிங் ஆப், ப்ரொமோட்டிங் ஆப்லாம் போய் பணத்தை போடுறதை நிறுத்துங்க. என்றைக்குமே ஒரு பணம் வந்து ஆயிரம் ரூபா போட்டால் ரெண்டாயிரம் ரூபாலாம் அப்படிலாம் எந்த இதுலேயுமே கிடைக்காது. ஒருத்தன் பணம் போடுங்கிறான்னா அவனுக்கு தான் அந்த பணம் வேணும். உங்களுக்கு பணம் திருப்பி கொடுக்கறக்காகலாம் அவன் ஒன்றும் ஆப் ரன் பண்ணலை, அவன் ஒன்றும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் நடத்தலை. ஸோ முதல்ல ஏமாறுறதை நிறுத்துங்க. இப்படியெல்லாம் எந்த இதுலேயும் எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் பணம் கிடைக்காது. நீங்கள் பணம் வேணும்னா உழைக்கணும், சம்பாதிக்கணும் இல்லையா? இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறனால அந்த மாதிரி வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் வரும். ஆனால் அந்த ப்ரொமோஷனையும் நியாயமான ப்ரொமோஷன்னா பண்ணுங்கள். இப்போ ஒரு ப்ராடக்ட் வருதா, அந்த ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ பண்ணுறீங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ இருந்துன்னா கொடுங்க, அப்படி ப்ரொமோஷன் பண்ணுங்களே தவிர இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆப்பு, கேமிங் ஆப்பு, இந்த இந்த நடுவில் இந்த மாமா ஆப்லாம் வந்ததே, ஃப்ரெண்ட் ஆப்பு, தோஸ்த் ஆப்பு, இந்த மாதிரி ப்ரொமோஷன்லாம் பண்ணிங்களா உங்கள் பேரும் கெட்டு போகும், நீங்களும் லைஃப்பில் பின்னாடி ரொம்ப பாதிப்பீங்க. ஸோ எதுலேயும் ஏமாறாதீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.